இந்த அம்மா கையில நடுக்குதுடா.
கைஸ் பாருங்க, இன்னைக்கு தேன் எடுத்திருக்கான். ஆ
இப்போ எடுத்த தேன்
குறைஞ்சது 15 கிலோ இருக்கும் போலடா. அது நடுக்குது, தூக்கவே முடியலப்பா.
புளிராட்டை வெட்டி விடு.
இங்க பக்கத்துல காட்டு.
ஆ
யா 15 கிலோ குறையாதுடா உண்மையில.
பா சுப்பா அவ்வளோ அவ்வளோ காட்டுங்க ப்ரோ.
இரு இரு,
நம்மடா தெர்றா லாங்ல இருந்து தெர்றாங்கன்னா இங்க ரெண்டு பேரும்
போட்டாவா? வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
என்ன வேணாடு
ஏதாவது ஒண்ணு டக்குன்னு.
அந்த ஒரு வெள்ளை கலர்ல இருக்காரு, அதெல்லாம் கீழே துணியா.
என்னம்மா
ராமன் எனக்கு தெரியுமியா, கொஞ்சம் தேன் வடைஞ்சாவோட பிரச்சனை இல்லை.
இங்க கொன்றா இங்க ரொம்ப தென்ல ஊரடா.
நான் இருக்க வாடி எனக்குயா?
ஆ இந்தா நீ எடு.
நான் இருக்க எனக்கு ம்.
அறுக்கிறதா? யாராச்சும் அறுங்க. இப்போ எடுக்கணும்.
சரியான தேன் நண்பா.
இன்னும் நீங்க சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் இல்லை. இந்த தேன் குடிச்சிட்டு நிறையா.
இல்ல குடிக்கல.
இல்லை குடிச்சிருச்சு.
இல்லடா உட்காரடா.
வெறும் பட்டு தானே இருக்கு.
15 கிலோக்கு மேல வரும்பா வெயிட், செம்ம வெயிட் போனா.
நெப்பு கட்டி இருக்குவாரு, இதா நெப்பு கட்டி எடுத்துக்கிடு.
தூக்கம் இல்லனாலப்பா கை இழுக்குதுடா. நீ இணையத்தை இழுக்குதா? இது எப்படியா? இல்லடா, இது தேன் ஃபுல்லாவே.
இந்த பரமா போயிட்டா
நல்லா 5 அடிக்கு ஃபுல்லா தேனுதுப்பா.
எது எப்படியா?
மகேந்திரா நீ பிடிச்சிக்க.
இதுவும் தேன் ஃபுல்லாவே.
ஹோம்ல நல்லா போக்கஸா தெரியுதா?
என் போனடா, என் போன் சூப்பரா இருக்கும்.
இந்த இந்த உள்ள
போடு போடுங்க.
ஆள் வந்து எடுங்க. இந்த படம் ரெண்டு லேண்டா வரேன். கூட வரும். கூட வர மாதிரி இது கழுத்துல கொலை கழுத்துறோம்.
ம்
ஆ பயந்து ஊறுறீங்கடா. டேய் ஊத்துறா.
நீ தூக்கு சட்டி போடு.
நீ கட் பண்ணி கட் பண்ணி தூக்கி பிடிப்பாடா.
நீங்க சொல்லு.
மட்டை கத்துல வச்சுக்க.
இரா இரா வீடியோ இருக்காங்க.
சரப்பம்பு ஒழுகுறது அப்படி லைஸா வீடு நல்லா இருக்கும்டா. கீழே ஒழுகுவாரு சைடில்.
தலை தலை கிளை பூரா தேனு இங்க.
ம் அதே சரி. ஒன்னாதரா
இங்கே நான் தலையில் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சுத்தமான வாழைப்பூத்தேன்னு ஏன் வந்துடா?
ஆமா, வாழை தோட்டத்துல இருந்துச்சு.
ம் பரவாயில்ல.
கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. ஏன் இப்படி ரொம்ப
பெருசா நறுக்கி
இதுக்கு மேலே பெருசாக நடக்கணும்னா கத்தி கொள்ளாதுப்பா.
அருவா இருந்துச்சு. அது மாதிரி கொஞ்சம்
கத்தி
அப்படி அடிச்சு விடு.
என்ன நறுக்கு இருக்கு நம்மள உள்ள நேரம் அப்படி
அப்ப சட்டி அந்த மாப்பிள்ள எங்கிட்ட மாப்பிள்ள யாரா பிடிக்கிறது?
கீழே நம்ம சட்டி.
புளியம் பத்தேனா வாழைப்பூ தேனா
வாழைப்பூத்தன்றா, வாழை தோட்டத்துக்குள்ள இருந்திருக்கு ஏன்டா?
வாழைப்பூத்தேனுப்பா. வாழைப்பூத்தேன் வாழைப்பூ.
ஆமாடா, வாழைப்பூல எவ்வளவு தேன் இருக்கு தெரியுமா?
ஆமாம்
மாப்பிள்ள டக்கு டக்குன்னு யாரும் வந்தாங்கன்னா என்ன ரொம்ப எடுத்துக்காரு நாம போறாங்க.
அப்படியே காட்டுனேன். ஆ கீழே போடு, கீழே போடு.
சைடில் இருக்கிற இங்கே வரா, இங்கே வாங்கடா. கையில் எடுக்க ரெடியாக இருப்பா.
ஆ, அப்படியே காட்டு இந்த பாகத்தை. ஆ.
சுத்தமான தேனு காணா.
இதை பார்த்துங்க.
இந்த ஒரு தேனுக்கே தூச்சிட்டு ரொம்பிருச்சு என்னன்பா.
பார்த்து பார்த்து.
பீச்சிட்டு இருக்கிறா.
கீழே அமைக்கி விடு.
தம்பிக்கு விட்றா கீழே வடிஞ்சா வாயிட்டுமா உள்ள.
ரெண்டு கட்டை போட்டு விடு.
ம், வீடியோடா.
ஆ.